Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. துர்கா கேட்குறாங்க அவங்களோட உயர் அதிகாரிக்கிட்ட, சார் நான் எல்லா ஆதாரமும் வந்து காட்டலான்னு வந்தா நீங்கள் என்ன சார் வெளியூரில் இருக்கீங்கன்னு தகவல் வந்துச்சு. ஆமாம் ஆமாம், நான் வெளியூரில் இருக்கேன், அதுவும் டெல்லியில் இருக்கேன், இப்போதைக்கு என்னால் அங்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்போ சார் வருவீங்க? நான் வரத்துக்கு 4 நாள் ஆகுங்கிற மாதிரி சொன்னேன். 4 நாள் கழித்து எல்லா ஆதாரமும் என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு பேப்பர் வந்து கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. ச்சே, இன்றைக்கே பேப்பர் வாங்கிட்டு கையும் களவுமாக பிடிச்சிடலான்னு பார்த்தா இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இப்போ 4 நாளைக்கு தாரா செய்கிற எல்லா சதி திட்டத்துக்கும் நானும் ஆமான் சாமிங்கிற மாதிரி சொல்லணுமா? சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட தான் இப்போ ஆதாரம் இருக்கே, நம்மக்கிட்டேருந்து யார் இதை வாங்க முடியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. எம்ச்சம்பழத்தை வச்சு ஜூஸை போடுறோம், நம்ம இங்கேருந்து மாரியே பத்திரமா அமுச்சு வைக்கிறோம். ஆமாண்டா சங்கரபாண்டி, சீக்கிரமாக வந்து ஜூஸ் போடுறா அப்படின்னு சொல்லும்போது ஆசினி வந்து வராங்க. என்ன சித்தப்பு வச்சுருக்கீங்க கையில் அப்படின்னு சொல்லும்போது எம்ச்சம்பழம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நான் வேணா எம்ச்சம்பழத்தை போட்டு கொடுக்கட்டா? அதெல்லாம் ஒன்று வேணாம், அதை கொடுங்க சித்தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்ச்சம்பழத்தை வந்து எடுக்கிறாங்க. ஒரு எம்ச்சம்பழம் வச்சு ஜூஸ் போட்டால் எப்படி பார்த்தோம், என்கிட்ட 4-5 எம்ச்சம்பழம் இருக்குது. தாரா பார்த்தோன்னு கடுப்பாயிட்டாங்க. டேய் சங்கரபாண்டி, முதல்ல ஹாசினிக்கிட்டேருந்து இருக்கிற எம்ச்சம்பழத்தை வாங்கடா, அவன் மாட்டுக்கு எதுவும் மிக்ஸ் பண்ணிட போறா அப்படின்னு சொன்னோன்னே ஹாசினி கூட நிறைய எம்ச்சம்பழத்தை எடுக்கிறாங்க. சிஸ்டர் இவன் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணணுன்னே வந்து பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னே அந்த எம்ச்சம்பழத்தோட 4 எம்ச்சம்பழம் பக்கத்தில் வச்சிடுறாங்க. சிஸ்டர் இப்படியெல்லாம் சொதப்புவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே ஏய் எதுக்குடி நான் கொடுத்த எம்ச்சம்பழம் நீ வந்து மிக்ஸ் பண்ண இதில் எல்லாமே ஒரு எம்ச்சம்பழம் தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் இந்த பிரச்சனைக்கு நான் காரணம் இல்லை சிஸ்டர், எல்லாமே வந்து ஆசினி தான், நான் மாட்டு எம்ச்சம்பழத்தை வச்சு ஜூஸ் போடலான்னு பார்த்து இவ தான் வந்து எல்லாத்தையும் செஞ்சு தரேன்னு சொல்லி இப்படி வந்து கலக்கிட்டா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மரியாதையாக இந்த 5 பழத்தில் எந்த பழம்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். சங்கரபாண்டி வந்து தாராக்கு வந்து யோசனை கொடுக்குறாங்க. எப்படி இருந்தாலும் நான் 5 பழத்தில் ஒரு பழம் தான் ஜெயந்தி அம்மா கொடுத்த எம்ச்சம்பழம், இந்த 5 பழத்தையும் வச்சு ஜூஸை போட்டு மாறிக்கிட்ட கொடுத்துருவோம். ஏய் இவ்வளோ ஜூஸும் ஒரு ஆளாக குடிக்க முடியுமா? சரி கம்மியாக தண்ணி ஊற்றி பண்ணுவோம், அப்போனாலும் குடிக்க முடியாதுடா. டேய் என்னடா அப்படி பண்ணி வச்சுட்ட, கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஏதாவது ஒரு எம்ச்சம்பழத்தை வந்து கொடுப்போம்னு சொல்லி அந்த இடத்துல ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க. ஜூஸை போட்டு மாறிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீ குடிச்சு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து மடக்கு மடக்கு குடிச்சிடுறாங்க. சரி எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நான் மட்டும் தூங்க போகிறேன் சிஸ்டர், நான் கரெக்டான எம்ச்சம்பழத்தை தான் எடுத்திருக்கேன், அதனால தான் அவள் தூக்கம் வருதுங்கிறா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே வந்து மாறி வந்து எந்திரிப்பாங்களா இல்லையாங்கிற மாதிரி யோசனையில் இருக்கிறப்ப மாறி மாட்டுக்கு எந்திரிக்கிறாங்க. சிஸ்டர் இந்த 4 எம்ச்சம்பழத்தை கையில் வந்து வச்சுருக்கோம், முதல்ல ஜெயந்தி அம்மாவை போய் பார்க்க போவோம், நீங்கள் கொடுத்ததில் எங்கள் வீட்டு மருமக இது மாதிரிலாம் பண்ணிட்டா, இதில் நாள் இல்லை எதுன்னு சொல்லி அவங்கள்ட்டே கேட்போம். சூப்பர் ஐடியா தான், இதெல்லாம் தேவையா? ஆமாம், என்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்கள் மருமகள்கிட்ட எதுவும் வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம சங்கரபாண்டி. என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் சொல்கிறீங்களே, இது உங்களுக்கே கொஞ்சம் நியாயம் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இந்த நொரநாட்டியத்துக்கு ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை, வா போவோன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. இங்கே தானே இருந்துச்சு, இப்போ எங்கே போயிருக்கோம், இந்த அட்ரஸ் தானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஆமாம் சங்கரபாண்டி இங்கே தான் வந்து அங்கே போய் பார்த்தோம் ஜெயந்தி அம்மாவை, இப்போ ஜெயந்தி அம்மா எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, எங்கேயாவது கேட்போமா, நம்ம தப்பான அட்ரஸ்க்கு வந்துட்டோம் தான் நினைக்கிறேன். டேய் நானும் தானடா நேற்று இங்கே வந்தேன், இதே அட்ரஸ் தான்டா, எனக்கு நல்லா தெரியும். ஆமாம் சிஸ்டர், நானும் 2-3 வாட்டி இங்கே தான் வந்திருக்கேன், ஆனால் இங்கே மடம் இருந்துச்சு, இப்போ அது காணுமே, எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யாரோ 2-3 பேர் வந்து போகிறாங்க. போனோன்னே அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க நம்ம தாரா. ஏங்க இங்கே 2-3 நாள் முன்னாடி வந்து வந்தோம், இங்கே ஜெயந்தி அம்மான்னு சக்தி வாய்ந்த ஒரு சாமியார் இருந்தாங்க, அவங்கள வந்து பார்த்தோம். ஆனால் கடைசியில் இப்போ அவங்க இங்கே இருக்கிற மாதிரி தெரில, அந்த சாமியார் வந்து அட்ரஸ் மாதிரி போயிட்டாங்களா, வேறு எங்கேயாவது இருக்காங்களா சொல்லுங்கள், இங்கே இருந்தது எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேட்குறப்ப சங்கரபாண்டியன்னு வந்து கேட்குறாங்க. ஏங்க நீங்கள் வேற, அந்த செட்டையே நான் தான் போட்டு கொடுத்தேன். என்ன செட்டு போட்டு கொடுத்தீங்களா சிஸ்டர், நல்லா வந்து சூப்பராக வந்து கலையாக தான் வந்து போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே தாரா ஓரளவு கண்டுபிடிச்சிட்டாங்க. எதுக்காக போட்டு கொடுத்தீங்க? நான் சினிமாக்காக போட்டு கொடுத்தேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சினிமாக்காக போட்டு கொடுத்தாங்களா? அங்கே தான் உட்காந்து நம்ம எல்லாத்தையும் வந்து சொன்னோமா, சூப்பர் இல்லை சிஸ்டர், நம்மளோட வரலாறு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஏய் அது சினிமாக்காக போட்டது இல்லைடா, எனக்காக போட்டது, நம்ம எல்லா உண்மையும் வந்து சொன்னோம்ல, இதை யாரோ ஒருத்தவங்க வீடியோ ஆதாரமாக எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க, நீ வேற சொல்லு சொல்லுன்னு உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்ல வச்சிட்டியடா. இப்போ ஜெயந்தி அம்மாவை பார்த்தா என்ன பார்க்கலன்னு நான் யோசிக்கிறது கரெக்டாக இருந்தால் அது துர்கா தான், நான் தான் மாயாங்கிற விஷயத்த கஷ்டப்பட்டு நிரூபித்து வச்சுருந்தேன். ஆனால் எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டேன். தாராங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு, தேவியம்மா அமுச்சு வச்சது தெரிஞ்சிச்சு, சொத்துக்காக தான் இங்கே நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோங்கிறது தெரிஞ்சிச்சு, மாரியை எப்படி வந்து பத்திரமா அமுச்சு வச்சோன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டோம். ஆமாம் சிஸ்டர், நான் வேற வந்து ஒத்துக்கிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது, அதை வச்சு நமக்கு ஏதாவது பிரச்சனை பண்ண முடியுமா? ஆமாண்டா, அதை வச்சு நமக்கு ஒரு 10 வருஷம் கிட்ட வாங்கி தர முடியும், அதுவும் சூர்யா பக்கத்தில் கூட நிற்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் இப்போ கேளுங்கிற மாதிரி சத்தா சங்கரபாண்டியனை கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. சரி சிஸ்டர், இது ஒன்றும் உங்களுக்கு புதுசு இல்லை, இப்போ என்ன பண்ணலாங்கிறத மட்டும் யோசிங்க.